நம்மளும் வந்து குறை சொல்ல வேணாம் அப்படின்னு நினச்சாலுமே மகாநதி சீரியலில் குறை சொல்கிற மாதிரி பல விஷயங்கள் நடந்துகிட்டே தான் இருக்குது. காவேரி இப்போ வந்து 3 மாதம் கூட கர்ப்பமாக இருக்கவங்க ட்ராவல்லாம் பண்ணக்கூடாதுனாலும் இருக்கிற ஹை ஸ்ட்ரெஸ் என்விரான்மெண்ட்டில் நேராக கிளம்பி வந்து என் புள்ள புரிஞ்சுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எங்கே போக போகிறாங்க? கொடைக்கானலுக்கு போக போகிறாங்க. குமரனே நான் போய் என்னென்னு பார்க்குறேன்னாலும் அதனால் நான் தான் போய் இறங்கி செய்வேன்னு செய்கிறது. ஆனால் வாழ்க்கையில் இறங்கி செய்ய வேண்டிய விஷயத்த செய்கிறதில்ல. பிள்ளைக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கணும். தன்னுடைய கணவர் வந்து வேலைக்கு போகாமல் கொள்ளாமல் கார்லேயே தூங்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட வந்து உண்மை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக அவர் டிசர்விங்காக இருக்கார், அவருக்கு தெரியறது பெட்டர் அப்படின்னு நினச்சி சொல்லலாம்ல, அதையுமே சொல்லலை. அவர் சுத்தல்லே விட்டுட்டு இருக்கிறது. அவரும் பைத்தியம் மாதிரி பின்னாடியே சுற்றிக்கிட்டே இருக்காரே தவிர இவங்க எதையும் தெளிவாக சொல்ல மாட்டாங்க. பசுபதியால் பிரிஞ்சிருக்காங்கன்னா அப்போ பசுபதி சாகிற வரைக்கும் இதுக்கப்புறம் இன்னும் அவர் 80-90 வயசு ஆகிறாருன்னா அது வரைக்கும் இவங்களுக்கு வந்து 50 வயசு ஆகும், 60 வயசு ஆகும், அது வரைக்கும் தனியாக பிரிஞ்சே இருப்பாங்களா? என்ன பைத்தியக்காரத்தனம் இதுன்னு சொல்லிட்டு நமக்கு புரியல. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையில் வந்து ரொம்ப டேக்கிங் ஃபார் கிராண்டட், ஃபேன்ஸை டேக்கிங் ஃபார் கிராண்டடாக எடுத்து சும்மா இவங்களை பிரித்து வச்சு சந்தோஷத்தை பார்த்தா அதை வச்சே இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிடலாம்னு நினைக்கிறது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக கொடைக்கானலுக்கு போய் பிரச்சனை ஆகிறதுல கருக்கலைப்பு, கரு கலைஞ்சிருச்சு, அதனால இவங்களுக்குள்ள இன்னும் ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு விரிசல் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் நெகட்டிவாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லிட்டு மறக்காம Idam Porul Now and Idam Porul 2 சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.